காட்பாடி அடுத்த கிறிஸ்டியானிட்டி சோதனை சாவடி பகுதியில் தமிழகத்திலிருந்து கர்நாடகாவிற்கு கடத்த முயன்ற முப்பத்தி ஒரு டன் ரேஷன் அரிசியை லாரியுடன் பறிமுதல் செய்து குடிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை காவல்துறையினர் நடவடிக்கை. தமிழகத்தில் இருந்து கர்நாடகாவிற்கு ரேஷன் கடத்தப்படுவதாக காட்பாடியில் உள்ள குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறையின் காவல் ஆய்வாளர் செல்வகுமார் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் இன்று காட்பாடியை அடுத்த கிறிஸ்டியான்பேட்டை சோதனை சாவடியில் காவல் ஆய்வாளர் செல்வகுமார் தலைமையிலான போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய வகையில் கர்நாடக பதிவு எண் கே ஏ நான்கு பூஜ்ஜியம் ஏ ஒன்று எட்டு இரண்டு ஏழு என்ற எண் கொண்ட லாரியினை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் தமிழகத்திலிருந்து கர்நாடக மாநிலம் பங்காருப்பேட்டைக்கு அறுநூற்று இருபத்தி இரண்டு மூட்டைகளில் முப்பத்தி ஒரு டன் தமிழக அரசின் பொது விநியோக திட்ட ரேஷன் அரிசி கடத்தி செல்வது தெரியவந்தது. இதனை அடுத்து குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறையின் போலீஸ் ரேஷன் அரிசி மற்றும் அதனை கடத்தி செல்வது பயன்படுத்தப்பட்ட லாரியினையும் பறிமுதல் செய்தனர். மேலும் ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட கர்நாடக மாநிலம் பங்காருப்பேட்டையைச் சேர்ந்த பாலு மற்றும் கோபியினை சென்னையைச் சேர்ந்த பிரபு ஆகிய மூவரையும் கைது செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட ரேஷன் அரிசியை வேலூரை அடுத்த தொரப்பாடி நுகர்பொருள் வாணிப கிடங்கில் ஒப்படைத்தனர். பட்டப்பகலில் ரேஷன் அரிசி துணிகரமாக கடத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.